வணக்கம் YouTube and Facebook viewer, Satya UPS and பேட்டரிஸ்லேருந்து இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, திருச்சி மாவட்டம் மருங்காபுரி வட்டம் முஷ்டப்பட்டியில் ஒரு 3 HP pmtc technology உள்ள வாட்டர் பம்பிங் சிஸ்டம் நம்ம ஒரு 200 அடிக்கு போட்டு நம்ம தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம்.
போர் போட்ட தண்ணி மாதிரி வந்துருக்கு.
இது பார்த்திங்கன்னா 250 அடி மொத்த போர்வெல், 200 அடியில் மோட்டர் லேண்ட் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா பிஎம்டிசி உள்ள பம்பு, ஏசிடிசி ரெண்டுலேயுமே ரன் ஆகும். இது பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து பைப் லைன் போடுறதுக்காக 2.5 இன்ச் பைப்பு வாங்கி வச்சுருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு தண்ணி ஃபுல்லாக வருது, ஒரு ஹாஃப் இன்ச்சு தான் கம்மியாக இருக்கும். நல்ல ஒரு டெலிவரி, ஒரு 2 ஏக்கர் லேண்டுக்காக நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் கஸ்டமருக்கு. நம்ம கண்ட்ரோலரில் பார்த்திங்கன்னா ஏசிடிசி ரெண்டுலேயுமே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா 11 ஆம்ஸ் ஓடிட்டுருக்கு கரண்ட்டு. டிசி வோல்டேஜ் 254 வந்துட்டுருக்கு. 2780 ஆர்பிஎம்மில் ஓடிட்டுருக்கு. 92 ஹெட்ஸ் ரீச் ஆகிடுச்சு. 150 வோல்ட் வந்துட்டுருக்குங்க, மோட்ருக்கு போயிட்டுருக்குதுங்க. இதே மாதிரி உங்களுக்கு வந்து solar புதுசாக போடணும், இல்லை ஆல்ரெடி போட்டிருக்க சர்வீஸ் பண்ணணுனாலும் கண்டிப்பாக சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் நம்மக்கிட்ட அவைலபிள்டாக இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துர்லாங்க.